ஒவ்வொரு தீபாவளிக்கும் ராணுவ வீரர்கள்ட்ட போய் எல்லை பகுதியில அந்த பகுதியில இருந்து அவங்களுக்கு இனிப்பு ஊட்டி கொண்டாடி மகிழ்வதில் அதுல என்ன இருக்கு? அவங்களுக்கு கிடைக்கிற உற்சாகம். நீ எல்லாம் உன் குடும்பத்தை விட்டு இருக்க, ஆனா உன் எல்லா குடும்பத்தின் சார்பா நான் வந்து உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு தலைவர் இருந்ததுனால இந்த கருவி நம்மகிட்ட இல்லையே, இந்த பாதுகாப்பு கருவி இல்லையே, இந்த மிஷல் இல்லையே, இந்த ஏவுகணை இல்லையே, ஆகாஷ் போன்ற ஏவுகணையை நாம் தயாரிக்க முடியலையே, பிரம்மாஸ்திரா மிஷல் நம்மகிட்ட இல்லையே, போதுமான உபகரணங்கள் இல்லையே, நம்ம நாட்டுல உற்பத்தி பண்ண முடியலையே, எல்லாத்தையும் வெளிநாட்டு கையேந்திட்டு இருக்கமே அப்படிங்கிற நிலை ராணுவ ராணுவத்தினருக்கும் ராணுவ அதிகாரிகளுக்கும் எவ்வளவு ஒரு மன உளைச்சலையும் அவருடைய நம்பிக்கை குறைவையும் ஏற்படுத்தி இருக்கும். அதெல்லாம் உடைச்சி எறிஞ்சார். பங்களாதேஷுக்கு தனி போர் தொடங்கும் போது பங்களாதேஷை மீட்டு கொடுக்க வேண்டும் என்று நம்மிடம் அங்கே இருக்கிற தலைவர் கேட்கிற பொழுது, ஒரு பக்கத்து நாடு, ஒரு பக்கம் கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான், நம்ம இந்த தாக்குதலை நிறுத்த வேண்டும், போரை முடிவு கொண்டு வரணும், நம்ம உள்ள என்டராகிறோம். பதிமூணு நாளில் ஜெயிக்கிறோம். பதிமூணாவது நாள் நம்மிடையே நம் இராணுவ வீரர்களுக்கு நடுவே தொண்ணூறாயிரம் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் சரணடைகிறார்கள். மும்பை தாக்குதலுக்கு பிறகு ஐநா சபைக்கு கடிதம் எழுதினாங்க நம்ம காங்கிரஸ் கட்சி. ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் ஒரு தாக்குதலுக்கு தக்க பதிலடி, உடனடியாக ஒரு இராணுவ தளத்தை தாக்க வர்றீங்களா, வா, தாக்கியிருக்கியா வா, தக்க பதிலடி கொடுத்தார். அவங்க பயங்கரவாதி முகாம்கள் எல்லாம் அழிக்கப்பட்டன. ராஜ்நாத் சிங் அவர்கள் முப்படை தளபதியை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. தினசரி ஒரு ரிப்போர்ட்டு நம்ம வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் தலைமையில டெய்லி பத்திரிகையாளருக்கு இன்னைக்கு என்ன நடந்தது, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இங்க இருக்கு. சாதாரணமா எல்லாரும் எம்பி எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க, எம்பி எல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க, ஒரு பிரதமர் ஆயிட்டாருங்கிறது ஒரு நார்மல் மன்மோகன் சிங் கிடையாது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையே வந்து ஒரு பெரிய போர் பதற்றம் வந்து நிலவிட்டு இருக்கு.
வணக்கம்மா.
இந்த சூழ்நிலையில ஜம்மு காஷ்மீர்ல உயர்கல்வி படிச்சுட்டு இருக்கக்கூடிய தமிழக மாணவர்கள் ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல்ல இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வரணும், தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்னு சொன்னாங்க. இது வந்து ஜம்மு காஷ்மீர்ல அமைதியான சூழல் எப்பொழுது நிலவும், தமிழக மாணவர்களை எப்பொழுது அழைத்து வருவார்கள், அதற்கான ஒரு சூழல் உருவாக்கி இருக்கா இந்தியா, தமிழ்நாடு?
நிச்சயமாக உருவாயிருக்குமா, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பயப்பட வேண்டியதில்லை.
ம்
அவங்க எல்லாம் பாதுகாப்பாக அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வந்த பிறகு தமிழ்நாடு அமைச்சர்கள் போய் ரோஜா பூ கொடுத்து கூட்டிகிட்டு போவாங்க. இது நம்ம வழக்கமான பார்த்துருக்கிறது. இந்த நாட்டையே பாதுகாக்கிற பிரதமர் நம் தமிழக மாணவர்களை ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை உக்ரைன் போரில் உக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் போரை நிறுத்தச் சொல்லி எங்கள் மாணவர்களை எல்லாம் வெளியேற்றணும் சொல்லி இந்தியா பூரா ஏறத்தாழ முப்பத்தி மூணாயிரம் மாணவர்களை அங்கேருந்து அழைச்சிட்டு வரலையா? அவ்வளோ முப்பத்தி மூணாயிரம் மாணவர்கள் அழைத்து வந்த நம்ம பிரதமருக்கு காஷ்மீர்லேருந்து நம்ம நாட்டில் நம்ம பாதுகாப்போடு இருக்கிற மாணவர்களை தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்
நிச்சயமாக அழைச்சிட்டு வருவாங்க. அதில் எந்தவித பயமோ பதட்டமோ இங்கே இருக்கிற மக்களுக்கும் தேவையில்லை. இது ஒரு அரசியல் ரீதியாக அதுக்கு ஒரு வா வார் ரூம் திறக்கிறோம், அதுக்கு ஒரு தொடர்பு எண் வைக்கிறோம், உடனே அமைச்சர்கள் தொடர்பு கொள்கிறாங்க, அவர் அங்கே போகிறாங்க, அது ஒன்றும் பெருசாக்க வேண்டாம். நிச்சயமாக அதான் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நம்ம இங்கே இருக்கிற நிர்வாகிகளும் சரி, இங்கே இருக்கிற அமைச்சர்களும் சரி, டெல்லியோடு ஒழுங்கான முறையில் தொடர்பு வச்சு அவங்கள அழைச்சிட்டு வர்றதில் ஒரு பெரிய பதட்டமோ பிரச்சனையோ இல்லை. நிச்சயமாக அழைச்சிட்டு வருவாங்க.
இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்படி ஒரு போர் பதற்றம் நிலவி வரும் சூழல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து இதை வந்து அரசியலாக, ஒரு இந்தியனாக பார்க்காமல் ஏன் அரசியலாகவே பார்க்கிறாங்க?
வேதனையான விஷயம். அரசியல்வாதிகள் அரசியலாக தானே அதையும் பார்ப்பாங்க.
அவர்களும் இந்தியர்கள் தானே.
அதான் அரசியலில் இருக்காங்கல்ல. ஆனால் எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இராணுவத்தை பக்கபலமாக இருக்குன்னு இருக்காங்க. தமிழக முதலமைச்சர் அமைதி பேரணி இன்னைக்கு போகிறேன்ட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்காவது இருக்கிறத நினச்சி நம்ம சந்தோஷப்படுவோம். இந்தியா என்பது இந்த உலகத்திற்கே இன்றைக்கு வல்லமை மிகுந்த நாடாக மாறி இருக்கிறதை நம்ம பார்த்துட்ருக்கோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நேரத்திலே இல்லாமல் இருந்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு இல்லாமல் இருந்து, காங்கிரஸ் போன்று ஒரு கோழைத்தனமான அரசு ஏறத்தாழ மும்பை தாக்குதலில் நூற்றி எழுபத்தி நாலு பேர் கொல்லப்பட்டு மூன்று நாட்கள் அந்த யுத்தம் நடந்தது. எட்டு பேர் சேர்ந்து நம்ம இராணுவ பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாம் மிரட்டி கொண்டிருந்தார்கள். எட்டு இடத்துல தாக்குதல் நடந்தது. கடைசியில் அந்த தாஜ் ஹோட்டலில் மூன்று நாள் தாக்குதல் நீடித்தது. நூற்றி எழுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டனர். அப்படி ஒரு சம்பவத்துக்கு பிறகு கூட எந்த விதமான ஒரு பாகிஸ்தானை அச்சுறுத்துகிற செயலோ தீவிரவாதிகளை எதிர்க்க வேண்டுகிற அந்த போரையோ நம்ம இந்தியா தொடங்கலை. அது ஒரு காலகட்டம். ஆனால் இன்றைக்கு நம் மீது தொட்டால் கைவைத்தால் திருப்பி தாக்கப்படுவார்கள் என்ற நிலை இன்றைக்கு மாறி இருக்கிறது. அதை முதலில் தமிழக அரசியல்வாதிகள் அல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் முதல்ல பாரத பிரதமருடைய துணிச்சலை நாம் பாராட்ட வேண்டும். நீ நூறு சிங்கங்களை வந்து உங்கள் படையில வச்சுக்கோங்க, ஆனால் அதற்கு தலைமை ஒரு கழுதை இருந்தால் சிங்கங்களால் வெற்றி பெற முடியாது. ஆனால் நூறு கழுதைகளை உங்கள் படையில வச்சுட்டு ஒரு சிங்கத்தை நீ தலைமை தாங்க வச்சிங்கன்னா அந்த படை தான் வெல்லும். அந்த மாதிரி இன்றைக்கு அங்கு கீழே இருக்கிற அந்த இராணுவத்தினுடைய வலிமையை, அவர்களுடைய துணிச்சலை, அவருடைய நாட்டுப்பற்றை முழுமையாக பயன்படுத்தாமல் இருந்தது காங்கிரஸ். இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் அந்த எல்லோரையுமே நமது இராணுவ வீரர்களுக்கெல்லாம் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும், சாதாரண விஷயத்தை கூட நீங்க தீபாவளி அவங்களோடதையும் கொண்டாடணும், ஏன் அவங்க ஊர்ல கிராமத்துல போய் கொண்டாடக்கூடாதா? அவங்க தொகுதி மக்களோட போய் கொண்டாடக்கூடாதா? ஒவ்வொரு தீபாவளிக்கும் ராணுவ வீரர்கள்ட்ட போய் எல்லை பகுதியில அந்த பகுதியில இருந்து அவங்களுக்கு இனிப்பு ஊட்டி கொண்டாடி மகிழ்வதில் அதுல என்ன இருக்கு? அவங்களுக்கு கிடைக்கிற உற்சாகம். நீ எல்லாம் உன் குடும்பத்தை விட்டு இருக்க, ஆனா உன் எல்லா குடும்பத்தின் சார்பா நான் வந்து உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு தலைவர் இருந்ததுனால இந்த கருவி நம்மகிட்ட இல்லையே, இந்த பாதுகாப்பு கருவி இல்லையே, இந்த மிஷல் இல்லையே, இந்த ஏவுகணை இல்லையே, ஆகாஷ் போன்ற ஏவுகணையை நம்ம தயாரிக்க முடியலையே, பிரம்மாஸ்திரா மிஷல் நம்மகிட்ட இல்லையே, போதுமான உபகரணங்கள் இல்லையே, நம்ம நாட்டுல உற்பத்தி பண்ண முடியலையே, எல்லாத்தையும் வெளிநாட்டு கையேந்திட்டு இருக்கமே அப்படிங்கிற நிலை ராணுவ இராணுவத்தினருக்கும் இராணுவ அதிகாரிகளுக்கும் எவ்வளவு ஒரு மன உளைச்சலையும் அவருடைய நம்பிக்கை குறைவையும் ஏற்படுத்தி இருக்கும். அதெல்லாம் உடைச்சி எறிஞ்சார் பாரத பிரதமர். இதெல்லாம் நம்ம நாட்டில் பார்த்துட்டு தானே இருக்கோம். அரசியல்வாதிகள் அரசியலுக்காக இதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவாங்களா
இப்படி ஒரு போர் நடக்குமா நடக்காது அப்படிங்கிற மெத்தனத்தில் விட்டுட்டாங்களோ இதுக்கு முன்னாடி?
சார்? போ மெத்தனம் இல்லை, போர் நடக்கு நடக்காதுன்னு ஏன்
இல்ல இதுக்கு முன்னாடி இருந்த அர கட்சிகள்.
இல்லை, அவங்களுக்கு அதில் அக்கறை குறைவு, அக்கறை குறைவு.
ம்.
பல நேரங்களில் அவங்க தவறு பண்ணியிருக்காங்க.
ம்.
ஹரிசிங் வந்து காஷ்மீரில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நம்ம போர் தொடர்ந்தது. பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்ற பிறகு தனியாக பிரிந்து போன பிறகு அங்கே இருக்கிற பழங்குடியினருக்கெல்லாம் ஆயுதங்களை கொடுத்து ஹரிசிங் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அவங்க மேலே தாக்குதல் தொடுத்தாங்க. அப்போ தான் அவர் திருப்பி இணங்கி வர்றாரு, நானும் இந்தியாவோட சேர்ந்துடுறேன், என்னை சேர்த்துக்குங்க அப்படிங்கும்போது தான் நம்ம அந்த அட்டாக்கை ஆரம்பிக்கிறோம். அன்னைக்கு நம்ம வெற்றி இலக்கை நோக்கி போய்கிட்டே இருக்கோம். இப்போ இருக்க இப்போ இருக்க அந்த காஷ்மீரில் ஒரு ஒன் தேர்டு சின்ன பகுதி தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி. அதையும் அவங்கள அங்கிருந்து விரட்டி தொடச்சி எரிஞ்சிருப்போம். அப்போ ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு வரலாற்று பிழை பண்ணி உடனே போரை நிறுத்துங்க, அவங்கவுங்க யார் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே உக்காந்துக்குங்க அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த பிஓகே உருவாச்சு.
ம்.
இன்னைக்கு இவ்வளோ பயங்கரவாதி முகாம்களுக்காகவே ஒரு நாடு ஒரு மாநிலம் இருக்குன்னா அது பிஓகே தான். உலகத்தில் இருக்க அமெரிக்கா கூட தெரியும்.
ம்.
அவங்க கூட ஒசாமா பின்லேடன்னா பாகிஸ்தான்ல வந்து தானே அடிக்கிறாங்க. அவங்க என்ன வேற வெளிநாட்டுல போய் அடிக்கிற, ரஷ்யாவில் அடிக்கிறாங்க ஒசாமா பின்லேடன்னா இங்க வந்து தானே அடிக்கிறாங்க.
ஆமா,
அப்ப உலகத்தில் இருக்கிற அவ்வளவு பயங்கரவாதிகளுக்கும் புகலிடம், பாதுகாப்பு. இப்ப கூட பாருங்க, அந்த தீவிரவாதிகள் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்ட பிறகு அவங்களுக்கு அரசு மரியாதையோடு ராணுவ அதிகாரிகள் போய் நின்று அமைச்சர் பெருமக்கள் நின்று மரியாதை செலுத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஐயோ நான் உன்னை வளர்த்தனே, இந்தியாவில் போய் குழப்பம் பண்ணுவேன்னு நினைச்சனே, இந்தியர்களை கொல்லுவேன்னு நினைச்சனே, இந்தியாவை தாக்க நினைச்சனே, செத்து போயிட்டேடா அப்படிங்கிற மாதிரி தானே.
இது ராணுவத்தையே அசிங்கப்படுத்துற மாதிரி இல்ல இருக்கு.
இல்லை, அது ரொம்ப மிகப்பெரிய கொடுமை. நம்ம நம்ம இராணுவத்தை இல்லை, உலக இராணுவத்தையே உலக இராணுவத்தையே பயங்கரவாதத்தை எதிர்க்கிற ஒவ்வொரு நாட்டையும் அவமானப்படுத்துகிறது இன்றைக்கு பாகிஸ்தான் தான்.
உலக இராணுவத்தையே.
அன்றைக்கு அவங்க நேரு பண்ண தப்பு, ஜவஹர்லால் நேரு பண்ண தப்பு. அதுக்கு பிறகு பங்களாதேஷ் அப்போ ஒரு வாய்ப்பு நமக்கு வந்தது. பங்களாதேஷுக்கு தனி போர் தொடங்கும் போது பங்களாதேஷை மீட்டு கொடுக்க வேண்டும் என்று நம்மிடம் அங்கே இருக்கிற தலைவர் கேட்கிற பொழுது, ஒரு பக்கத்து நாடு, ஒரு பக்கம் கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான், நம்ம இந்த தாக்குதலை நிறுத்த வேண்டும், போரை முடிவு கொண்டு வரணும், நம்ம உள்ளே என்டராகிறோம். பதிமூணு நாளில் ஜெயிக்கிறோம். பதிமூணாவது நாள் நம்மிடையே நம் இராணுவ வீரர்களுக்கு நடுவே தொண்ணூறாயிரம் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் சரணடைகிறார்கள். அப்ப ஐயா வாஜ்பாய் போய் கேட்டார் இந்திரா காந்தி அம்மையார், போரில் ஜெயிச்சிட்டீங்க, உங்களை நான் புகழ்ந்து பாராட்டுறேன், ஆனால் ஒரு உதவி பண்ணுங்க, எல்லாம் சரண்டராக இருக்காங்க, இப்போ உங்களை நீங்கள் ரிலீஸ் பண்ணிடாதீங்க, இவங்களுக்கு ஒரு கோரிக்கை வைப்போம், நீ ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை விட்டு உன்னுடைய இராணுவத்தினரை அந்த தீவிரவாதிகளை அங்கிருந்து எல்லாத்தையும் காலி பண்ணி கொடு, அதை எங்களோட இணைக்க வழி கூட நாங்கள் தொண்ணூறாயிரம் பேரை விடுதலை பண்ணோம்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க இந்திரா காந்தி கேட்டார்.
ம்.
அவங்களும் ஒரு வரலாற்று பிழை பண்ணாங்க. அன்னைக்கு இருந்தால் கூட இந்த பகுதியில் இந்த தீவிரவாதி முகாம்கள் வராமல் நம்ம தடுத்திருக்க முடியும்.
நிச்சயமா.
இப்படி ஒவ்வொரு நேரத்திலையும் நம்ம செய்த தவறு அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இப்படி அட்டாக் பண்ற. திருப்பி கார்கில் யுத்தம், திடீர்னு ஒரு நாள் கார்கில்ல வந்து ஒரு ஐயாயிரம் பேர் உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு எங்க நாடுன்னு சொல்ல அதை சண்டை போட்டு விரட்டி அவங்கள எல்லாத்தையும் தாக்குதல் பண்ணி கார்கில் வெற்றியை நம்ம நிலைநாட்ட வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. எப்பவுமே இந்தியாவை சீன்றது தான் பாகிஸ்தானுக்கு ஒரு வேலையாகவே இருந்திருக்கு.
ம்.
இன்னைக்கு நடந்த இந்த பைசரன் தாக்குதல் ஏறத்தாழ ஏழாவது முறை அவங்க செய்கிற தவறுக்கு நாங்கள் திருப்பி அடிக்கிறோம், திருப்பி அடிக்கிறோம்.
இன்னைக்கு
நீங்கள் அதுக்கு பிறகு உரியில வந்து இதே பண்ணி பார்த்தாங்க. இது மோடி கவர்மெண்ட், மும்பை மாதிரி இல்லை. மும்பை தாக்குதலுக்கு பிறகு ஐநா சபைக்கு கடிதம் எழுதினாங்க நம்ம காங்கிரஸ் கட்சி. ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் உரி தாக்குதலுக்கு தக்க பதிலடி, உடனடியாக உரி இராணுவ தளத்தை தாக்க வர்றீங்களா, வா, தாக்கியிருக்கியா வா, தக்க பதிலடி கொடுத்தார். அவங்க பயங்கரவாதி முகாம்கள் எல்லாம் அழிக்கப்பட்டன. திருப்பி அவன் கொஞ்ச நாள் சும்மா இருக்கான். திருப்பி மறுபடியும் வந்து புல்வாமா தாக்குதல் நடத்துறான். புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு நம்ம பால்கோட்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தினது இந்த உலகத்துக்கே தெரியும். ராகுல் காந்திக்கு மட்டும் ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் பால்கோட் தாக்குதலில் எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க, நூத்தி எண்பது பேர் கொல்லப்பட்டாங்கிற விஷயத்தெல்லாம் பாகிஸ்தான் அமைச்சர் பின்னாடி பேட்டியில கொடுத்தாரு. அது நம்ம ஊருக்காரங்களுக்கு அதை அஜீரணிக்க முடியல. ஏன்னா இப்படி ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா உடனே போய் அட்டாக் பண்ணிட்டு வர்றாங்களா?
ம்.
அட்டாக் பண்ணிட்டு தான் வருவாங்க.
கண்டிப்பா.
அதுதான் இன்றைக்குள்ள பாரதம். இன்றைக்கு நம்ம பாரத ராணுவ வீரருடைய வலிமை அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, டெக்னிக்கலா உயர்ந்திருக்கோம், தொழில்நுட்பத்துல மேலோங்கி இருக்கோம். உலக நாடுகளுக்கு இணையான ராணுவத்தை கட்டமைச்சிருக்கிறார் பாரத பிரதமர் மோடி. நீங்க மூணு நாள் பாம்பேல தீவிரவாதிகளை ஒடுக்க முடியல, துப்பாக்கி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு இருபத்தஞ்சு நிமிஷத்துல ஒன்பது இடத்த தாக்குதல் போட்டு நம்ம வீரர்கள் வந்திருக்காங்க. அப்ப எவ்வளவு பெரிய மாற்றத்தை நம்ம உருவாக்கி இருக்கோம்.
நிச்சயம். பெருமையான விஷயம்.
அதனால இன்னைக்கு ஆனா ராகுல் காந்தி அவர்கள்லாம் உண்மையிலே சப்போர்ட் பண்றாங்க, பாராட்டுறாங்க.
மல்லிகார்ஜுன கார்கே கூட இடையில ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்தாரு.
ம்.
அது அதுக்கு பிறகு அதை பற்றி அவர் பேசலை. எல்லாம் கடுமையான மக்கள் கொந்தளிச்சு அவருக்கு பதில் சொன்னாங்க. ராகுல் காந்தி நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோங்கிறாரு, மு க ஸ்டாலின் முதலமைச்சரும் ஆதரிக்கிறாங்கிறாரு.
ஆனா
எல்லாரும் ஆதரிக்கணும் இந்த மாதிரி தேசத்துல இந்த மாதிரி சம்
ஆதரிக்கிறாங்க. பட் வந்து இப்ப தோழமை கட்சியாக இருந்த இப்ப திருமாவளவன் வந்து போர் எதுக்கு, இப்போ வந்து இருபத்தி இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டாங்க இல்லையா, ஏன் இன்னும் தாக்குதல் நடத்தல, இந்த மாதிரியான வந்து தேச விரோதமான கேள்விகள் எல்லாமே எழுப்பிட்டு இருந்தாங்க.
தாக்குதல் நடத்தின பிறகு
இவர்கள் எல்லாமே தானே இன்னைக்கு பேரணியாக வராங்க.
சார் இவங்க வீட்டில் குண்டு போட்டால் தெரியும்.
ம்.
இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க? இன்னைக்கு நம்ம வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள், சோபியா குரேஷி அவர்கள், இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? வியாமிகா அவர்களெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க? நம்ம தாக்கலை, அவங்க தாக்குறத தடுத்துட்டு இருக்கோம். நம்ம அவங்களுடைய தீவிரவாதி முகாம்களை தாக்குறோம், பயங்கரவாதி முகாம்களை தாக்குறோம். அவங்க இந்திய மக்கள் குடியிருப்பு பகுதியை தாக்கிட்டு இருக்காங்க. அதை நிறுத்திட்டு இருக்கோம். ரொம்ப நியாயமான முறையில் நம்ம இந்த போரை நடத்துறோம். எப்பவும் போல பாகிஸ்தான் அராஜகம் நடத்துது. இதுக்கெல்லாம் திருமாவளவன் பதில் சொல்லுவாரா?
ம்.
அவங்களெல்லாம் கண்ணை மூடி இருந்த நாடு முன்னேறது பிடிக்காத அரசியல் தலைவர்கள் அவர் ஒருத்தர். இந்தியா அசிங்கப்படணும், அவமானப்படணும், இந்தியா கோழைத்தன நாடுன்னு பேசணும்னு நினைச்சு அவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன என்ன ஆர்வம் இருக்கு அவருக்கு? வைகோவுக்கு அவங்க வந்து மக்களை வந்து தாக்கக்கூடாது, போர் வரக்கூடாது, குழந்தைகள் இறந்து போவாங்க. நேற்று பள்ளி மாணவர் ரெண்டு குழந்தைகள் இறந்திருக்காங்களே பாகிஸ்தான் தாக்குதல, அதை பத்தி இவங்க பதில் சொல்லுவாங்களா? இடத்துல இருபத்தாறு பேர் சிவிலியன்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்களே, நம்ம ஏதாவது ஒரு பாகிஸ்தான் சிவிலியன் அடிச்சிருக்கோமா? தொடர்ந்து ஏவுகணைகள் வீசப்பட்டு கொண்டிருக்கிறத, ட்ரோன்ல அட்டாக் பண்ணிட்டு இருக்கோம், விமானங்களை சுட்டு வீழ்த்துறோம். ஏதாவது சிவிலியன்ஸ் பாகிஸ்தான் பகுதியில் போய் தாக்கியிருக்கோமா? அப்ப இவங்கெல்லாம் முகத்தை எங்க போய் வச்சுக்க போறாங்க? தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி தேச விரோத போக்கு, சிந்தனை, பேச்சு நம்ம மக்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
போர் பதற்றம் நிலவி வர்றதுனால இந்த தற்காலிகமாக இந்த கிரிக்கெட் போட்டியை வந்து நிறுத்தி வைக்கணும்னு இந்திய கிரிக்கெட் வாரியம் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனாலும் வந்து சேப்பாக்கம் சென்னை ஸ்டேடியத்துக்கு வந்து ஒரு மிரட்டல் வந்திருக்கு. போட்டி நடத்தினால் ஆஹ் ரத்த ஆறு ஓடும் அப்படின்னு ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. இது யாரு, யாராக இருக்கும் அப்படின்னு வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. இது உண்மையாக இருக்குமா?
இல்லை, இருக்கலாம்.
ம்.
அங்கே லோக்கலில் எத்தனை பேர் இருக்காங்களாம்மா. அன்னைக்கு திடீர்னு எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல்னு ஒரு தகவல் வந்துச்சு.
ம்.
எத்தனை இடத்துல எத்தனை இடங்கள்ல பள்ளிக்கூடத்துக்கு மிரட்டல், கல்லூரிக்கு மிரட்டல் வரும். அந்த மாதிரி இது ஏதோ யாரோ ஒருத்தர் இருப்பான், கடைசியில் அவனை பிடிச்சி கிடிச்சு செக் பண்ணால் அவன் என்ன நோக்கத்துக்கு பண்ணான்னு தெரியும். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. சேப்பாக்கத்துக்கு குண்டு வெடிப்பு மிரட்டல் வந்தால் கண்டுபிடிக்க வேண்டியது இங்கே இருக்க காவல்துறையோட வேலை, அதை கண்டுபிடிக்கட்டும். கிரிக்கெட் போட்டி நிப்பாட்டினதுங்கிறது ஒரு நியாயமான விஷயம் தானே.
நிச்சயமா.
அதாவது எல்லாம் அன்றாட வாழ்க்கை வாழத்தான் செய்கிறாங்க. சாப்பிட்றோம், தூங்குறோம், குளிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம். இன்னும் ஒரு எமர்ஜென்சி பீரியட் மாதிரி இங்கே இல்லை. குறிப்பிட்ட அந்த எல்லை மாநிலங்களில் கொஞ்சம் கட்டுப்பாடுகள், இரவு நேரங்களில் விளக்குகள் அணைக்கப்பட வேண்டியது இருக்குது.
ம்.
ஏன்னா இரவு நேரம் அங்கே இருக்கிற பதினைந்து நகரங்களை நகரங்களை நோக்கி தான் அவங்க குண்டு வீசிட்டு இருக்காங்க, ஏவுகணை தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிற மக்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கு.
ஆனால் மற்ற பகுதியில் எப்பவும் போலதான் இருக்கான்.
நிச்சயமா.
நேற்று பாரத பிரதமர்கள் எல்லா அமைச்சர்களும் அவங்கவுங்க துறை வேலைகளும் ஒழுங்கா பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு, நாங்க பாத்துக்கிறோம். ராஜ்நாத் சிங் இருக்காங்க, பாத்துக்குவாங்க. ராணுவ தளபதி இருக்காங்க, பாத்துக்குவாங்க. தேவைன்னா எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறோம்னு இருக்கும். எட்டாம் தேதி எல்லா எதிர்கட்சி கூட்டணி எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு அனைத்து அரசியல் கட்சி கூட்டத்தையும் நம்ம பாரத நடத்தியிருக்காங்க.
ஆமா.
அதுல அவங்க கலந்து காட்டியும் மற்ற எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு பல கருத்துக்களை ஆலோசனைக்கு எடுத்து பேசிட்டு இருக்காங்க. அதை முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் ராஜ்நாத் சிங் அவர்கள் முப்படை தளபதியை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. தினசரி ஒரு ரிப்போர்ட்டு நம்ம வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் தலைமையில டெய்லி பத்திரிகையாளருக்கு இன்னைக்கு என்ன நடந்தது, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இங்க இருக்கு. அந்த நேரத்துல மற்ற விஷயங்கள் இருந்தாலும் இந்த கிரிக்கெட்டுங்கிறது முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் உட்காந்து பார்க்கறது, இரவை பகலாக்கி ஒரு வெளிச்சம், இந்த இடத்துல நான் இருக்கேன் வாடா பிடிச்சுக்கடாங்கிற மாதிரி இருக்கக்கூடாதா?
கண்டிப்பா.
அது எதுக்கு நம்ம ஒரு ஆபத்தை நம்மளே வரவேற்கணும்? அதுக்கு தான் அதுக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. அது வரவேற்கத்தக்கதான். இன்னும் ஒரு இடத்துல அங்கே இருக்கிற ஒரு இருபத்தஞ்சு ஏர்போர்ட் வந்து மே பதினஞ்சு வரைக்கும் மூடப்பட்டிருக்கு. அதெல்லாம் வரவேற்கத்தக்கது தானே.
ம். இந்த போர் பதற்றம் வந்து மத்த மற்ற நாடுகளுக்குமே வந்து ஒரு பதற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஜி செவன் நாடுகள் வந்து ஒரு வேண்டுகோளையும் வச்சிருக்காங்க. இந்த இரு நாடுகளுமே ஒரு அமைதியான சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு வேண்டுகோளும், பேச்சுவார்த்தைக்கு ஆஹ் ரெண்டு பேரும் வந்து சமரசமாக போவதற்கான வேலைகளை வந்து நாட வேண்டும் அப்படின்னு வந்து ஜி செவன் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த போர் பதற்றம் வந்து குறைய வாய்ப்புகள் இருக்கா?
ஜி செவன் நாடுகள்லையா ஜி டுவெண்ட்டி நாடுகளில் தான் நினைக்கிறேன். நம்ம பாரத பிரதமருடைய ஒரே வாசகம், இந்த உலகமே ஒரு குடும்பம். இங்கே வந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்தியா, ரஷ்யா, அமெரிக்காங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம எல்லாம் ஒரு குடும்பம்னு சொன்ன ஒரு தலைவர் யார்? பாரத பிரதமர் தானே சொன்னார். அந்த நாட்டு பிரதமருடைய பிறந்த நாளைக்கு சர்ப்ரைஸ் விசிட்டாக போய் இறங்கி பாகிஸ்தானில் போய் வாழ்த்தலையா? அந்த நாட்டுக்கு ட்ரெயின் இல்லையா? அந்த நாட்டுக்கு போகிற பாதைகளை திறக்கலையா? அங்கே போகிற நம்ம குருத்வாரா மாதிரி அங்கே இருக்கிற அமைப்புகளை சாமி கும்பிட போகிறதுக்கு ஓப்பன் பண்ணி விடலையா? பாகிஸ்தானியர்களுக்கு விசா கொடுக்கலையா? அவங்க பொருள் ஏற்றுமதி இறக்குமதி நடத்தலையா? எல்லாம் பண்ணிட்டு தானே இருந்தோம். படுபாவிகளா எங்களுடைய அப்பாவி குழந்தைகளை போய், பெண்களை போய், ஆண்களை போய் சுட்டு இருபத்தாறு பேரை கொன்னீங்களே, அந்த இருபத்தாறு பேரை கொண்டதுனால தான் அந்த யுத்தம் வந்துச்சுன்னு ஜி செவன் கண்டிக்கணும். எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது கோடி கடன் கேட்கிறான், இந்த நேரத்துல கொடுக்கலாம் அப்படின்னு ஐஎம்எஃப் ஆணையம் வந்து நிதி ஆணையம் நினைக்குதுன்னா அது தப்பு.
இல்ல, அதுதான் இப்போ
அது கொடுக்க கொடுக்க சரி கொடுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்றது தப்பு.
இப்ப இருபதாயிரத்தி ஐநூறு கோடி வந்து பாகிஸ்தானுக்கு வந்து கடன் கொடுத்திருக்கிறதாகவும் இது வந்து அமெரிக்கா வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இவ்வளவு எதிர்ப்பையும் மீறி அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு உதவுவதற்கு காரணம் என்ன சார்?
இல்லை, அதாவது சில பேருக்கு நான் தான் ஊர் பெரிய நாட்டாம, அண்ணன்கிற மனப்போக்கு, பெரிய அண்ணன் மனப்போக்கு இருக்கு பாருங்க. அந்த மனப்போக்கு இருக்கும், இப்படியெல்லாம் நடக்கும். ஆனால் இது இதுக்காக இராணுவ செலவுக்காக கொடுக்குறாங்களா, வேற எது கொடுக்குறாங்களா, ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டபடி போயிட்டு இருக்காங்கிறதெல்லாம் செக் பண்ணணும். இந்தியா எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கு. என்ன இருந்தாலும் எப்பா சேட்டை பண்ண சண்டே நிப்பாட்டிட்டு வாப்பா, அப்புறமேலு உனக்கு சொல்றேன்னு சொல்லலாம். மனிதாபிமானம் இருக்கக்கூடிய எல்லா நாடும் அப்படிதான் சொல்லும். சைனா மட்டும்தான் எனக்கு வருத்தமா இருக்குன்னு சொன்னாங்க. ஜப்பான் மட்டும்தான் குழப்பினார், ஜப்பான் பிரதமர் குழப்பினார் அறிக்கையில.
ம்.
மற்ற எல்லா நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் கூட கண்டிச்சாங்க. நீங்க இவ்வளவு அமைதியா வாழ வேண்டிய நாடு, அமைதியா மக்களை வழிநடத்த வேண்டிய நாடு, ஏறத்தாழ இருபது கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாடு, சாதாரண நாலு தீவிரவாதியை ட்ரெயின் பண்ணி அனுப்பி நீ காஷ்மீர் பள்ளத்தாக்குல தேனிலவு வந்த தம்பதிகள் உள்பட பல குடும்பத்தினரை சுட்டு கொல்வது என்ன வகையில நியாயம்? இப்படி சுட்டு கொல்லும் போது கூட இந்தியா வேடிக்கை பார்க்கணுமா? அதான் ஜி செவன் நாடு கவனிக்கணும். அதெல்லாம் பாரத பிரதமர் தெரியுமா? இதெல்லாம் சாதாரண விஷயம், அவங்க டீல் பண்ணுவாங்க எல்லாத்தையும்.
Operation Sindoor one two three அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நடவடிக்கைகள் வந்து அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் போயிட்டு இருக்கு. ஆனா ஆஹ் நம்மளுடைய நாட்டு மக்களே வந்து நம்மளுடைய பிரதமருக்கு வந்து இன்னும் வந்து ஒரு பெரிய தொல்லையாக இருப்பதாக இந்த பத்திரிகையில வரக்கூடிய செய்திகள், தவறான செய்திகள் எல்லாமே பரவிட்டு இருக்கு. அதுக்கும் வந்து நிறைய வேண்டுகோள் வந்து மத்திய அரசாங்கத்தில இருந்து இதை செய்யாதீங்க, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் வச்சிருக்காங்க. ஆனா அது ஹிந்து நியூஸ்ல வந்து தவறான செய்திகள் இப்ப வந்துகிட்டே தானே இருக்கு.
இது தவறான செய்திகளை போடுவது பரப்புவதை நம்ம யாரும் தடுக்க முடியாது. சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்க முடியும். ஜனநாயகம் கருத்து தெரிவிப்பதில் ஒரு பக்கம், அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் எழுதலாம், பேசலாம், அது அவங்க உரிமைன்னு சொல்லிடுவாங்க நீதிமன்றங்களில். இந்த பிரிவு இந்த அரசியலமைப்பு சட்டப்படின்னு சொல்லிடுவாங்க. மூன்றாவது, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியுங்கிறத பல பேர் மறந்துடுறாங்க.
இது இந்தியா இந்திய நாட்டுக்குள்ள இருந்துகிட்டே இந்த மாதிரி செயல்களை செய்யலாமா?
நம்ம அது அது எல்லா நாட்டிலையும் இருக்கும், எல்லா நாட்டிலையும் இருக்கும், நம்ம நாட்டிலையும் இருக்கும். அந்த சகிப்புத்தன்மை நமக்கு வேணும். இதை பாரத பிரதமர் பல நேரத்தில் சொல்லியிருக்கிறார். இந்த நாட்டு மக்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இந்த நாட்டு நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா.
அந்த மாதிரி இந்த கட்டத்தில் என்ன முடிவு எடுப்பாருன்னு நம்ம பாரத பிரதமர் தெரியும். பெரிய மிகப்பெரிய தலைவர். சாதாரணமாக எல்லாரும் எம்பி எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க, எம்பி எல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க, ஒரு பிரதமர் ஆயிட்டாருங்கிறது ஒரு நார்மல் மன்மோகன் சிங் கிடையாது. அவர் மிகப்பெரிய தலைவர். அவர் வந்து அவருக்கு இருக்கிற அந்த துணிவு, ஆற்றல், நம்பிக்கை உலகத்துல எந்த தலைவருக்கு இருக்காது. அவர் இதை சாதாரணமாக கடந்து போவார். நம் மக்களை பாதுகாப்பார், நம் தொழிலை பாதுகாப்பார், நம் முன்னேற்றத்தை பாதுகாப்பார். இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். வாட்ஸ்அப்ல, ட்விட்டர்ல வெளியுறவுத்துறை செயலாளரே கேட்கிறாரு, வேண்டிக்கிறாங்க, இந்த மாதிரி செய்திகளை பரப்பாதீங்க. பாகிஸ்தான் சொல்றான் நம்ம அஞ்சு விமானத்தை சுட்டுட்டோன்னு சொல்றான், அதையும் செய்தி பரப்புறீங்க. நம்ம இராணுவ வீரர்களுக்கு செயல் திட்டங்கள் எல்லாம் எடுத்து வெளியில போட்டுட்டு இருக்கீங்க.
அவங்க எப்படிலாம் மூவ் பண்ணி வண்டி போகிறாங்கன்னு வீடியோ எடுத்து வெளியில போடுறீங்க. இதெல்லாம் எங்கெல்லாம் போகும்? நான் இங்க உங்களுக்கு அனுப்புறதை நீங்க உங்களுக்கு அனுப்புற அதே வீடியோ பாகிஸ்தான்ல ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த மாதிரி நவீன தொழில்நுட்ப முன்னேற்றமும் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க கையில போன் இருக்கு, யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் அனுப்பலாம், என்ன வேணாலும் எடுக்கலாங்கிறதும் ஒரு பின்னடைவு தான்.
இந்திய ராணுவத்தினுடைய ரகசியத்தை ம்.
அதாவது ஒரு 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 தொழில்நுட்ப முன்னேற்றத்துல நன்மை இருக்கு, தீமை இருக்கு. இப்ப ஏஐல நன்மை இருக்கு, தீமை இருக்குங்கிற மாதிரி இதெல்லாம் இருக்கு.
நிச்சயமா.
இதெல்லாம் கடந்து போத்தான் வேணும்.
ஜிப்மர் மருத்துவமனையில அ விடுமுறைக்கு சென்றிருந்த அனைத்து மருத்துவர்களும் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மருத்துவமனைகள் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டைம்ல அத்தியாவசிய பொருட்களுக்கும் மருந்துகளுக்கும் வந்து தட்டுப்பாடுகள் ஏதாவது ஏற்படுமா? அதற்காக மத்திய அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க?
எந்த தட்டுப்பாடும் ஏற்படாது. ஒரு முறை டீசல் விலை எல்லா உலக நாடுகள் எல்லாம் கூடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சவுதி அரேபியாவில் சொன்னாங்க, இந்தியாவுக்கு எப்பவும் கூடாது, ஏன்னா அவங்க ரொம்ப ஸ்டாக் வச்சுருக்காங்க, தேவையான ஸ்டாக் வச்சுருக்காங்கன்னு அவங்க சொன்னாங்க. சவுதி அரேபியா சொன்னாங்க, ரஷ்யா சொன்னாங்க.
ம்.
நேற்றைக்கு கூட ஓஎன்ஜிசியில் இருந்தும் மற்ற சாரி பெட்ரோலிய நிறுவனங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, தேவையான அளவுக்கு நமக்கு ஸ்டாக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேவையான அளவுக்கு ஸ்டாக்குன்னா மூணு மாதம் ஒரு மாதத்துக்கு இல்லை, நீண்ட நாட்களுக்கு அவங்களுக்கு ஸ்டாக் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். ச மற்ற உணவுப் பொருட்களுக்கு எந்த காலத்துலையும் இங்கே பஞ்சம் வரப்போகிறது இல்லை. நம்ம எல்லாத்துலேயும் மிதமிஞ்சிய உற்பத்திக்கு கொண்டு வந்துட்டார் பாரத பிரதமர். அது அரிசியிலேருந்து கோதுமையிலேருந்து ஆப்பிள் வரைக்கும் நம்ம உற்பத்தியை பெருக்கிட்டோம். இறக்குமதியை மட்டும் நம்பிக்கிட்டு இருந்த நம்ம இப்போ ஏற்றுமதியில் பல்வேறு துறைகள், அது ஆட்டோமொபைல்ஸில், உள்கட்டமைப்பு பொருட்களில், உற்பத்தி பொருட்கள், தொழிலில், காரில், செல்ஃபோனில், அரிசியில், பருப்பில் நம்ம தான் தடை விதிக்கிறோம். அப்போ அரிசியெல்லாம் நிப்பாட்டு, ஏற்றுமதி பண்ணது போதும், பருப்புலாம் நிப்பாட்டு, ஏற்றுமதி பண்ண போதும், தேவைக்கு நமக்கு எப்போதும் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பயமோ பிரச்சனையோ நம்ம இந்தியாவில் இனிமேல் கிடையாது.
ம்.
அது பிரதமர் பார்த்துக்குவார். எல்லாத்துக்கும் ஒரே பதில் என்ன, பிரதமர் பார்த்துக்குவார், பிரதமர் பார்த்துக்குவாருங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கு.
சினிமா துறைகள்ல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ட்விட் ட்வீட் போட்டே இருப்பாங்க. அதுல முக்கியமாக வந்து ஏ ஆர் ரகுமான் ஒவ்வொரு விஷயங்களுக்குமே ட்வீட் வந்து ப பதிவு பண்ணிட்டே இருப்பாரு. ஆனா இந்த தடவை வந்து இருபத்தி ஆறு பேர் இறந்ததற்கு எந்த ஒரு பதிலும் தெரிவிக்கல. ஆனா அதுக்கப்புறம் பாகிஸ்தானியர்கள் தாக்கப்பட்டதற்கு மட்டும் ஒரு சிம்பிள் போட்டுட்டு டெலீட் பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதிகமாக, அதாவது இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பாகிஸ்தானியர்களை வந்து ஆதரிக்கிறாங்களா இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா அப்படிங்கிறதே தெரியாம இருக்கே. இவங்களை எல்லாம் வந்து என்ன மாதிரியான ஒரு கேட்டகரியில வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஏஆர் ரஹ்மானுடைய இசையை நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் பாராட்டுறோம்,
கண்டிப்பா.
நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் ரசிக்கிறோம்.
நிச்சயமா.
அவருடைய தொழிலுக்கும் மனசுக்கும் ஜாதி மதம் பார்க்கக்கூடாது. அவருடைய பார்த்து ஒருதலை பட்சமான ஒரு ட்விட்டர் அவர் முதல்ல போட வேண்டிய நேரத்தில் போடாமல் போடக்கூடாத நேரத்தில் அந்த ட்விட்டர் பதிவை போடுவது கண்டனத்திற்குரியது, வேதனைக்குரியது.
இப்போ கூட மும்பையில் நடந்த நிகழ்ச்சியில் ஏஆர் ரஹ்மானையெல்லாம் பாராட்டி பாரத பிரதமர் பேசினார்.
நிச்சயமா.
அவரை இஸ்லாமியராக நம்ம பார்க்கல, ஆனால் அவர் எப்படி பார்க்குறாருங்கிற பார்வையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
கண்டிப்பா.
இதை அவர் தான் வேதனைப்படணும்.
இப்போ
ரஜினி அவர்கள் என்ன கருத்து தெரிவித்தாங்க, நடிகர் விஜய் அவர்கள் என்ன தெரிவித்தாங்க, பல தலைவர்கள் நடிகர்கள்ங்கிறதுனால சொல்கிறேன், அவங்களெல்லாம் எல்லாரும் என்ன பதிவு பண்ணியிருக்காங்க நம்ம பார்த்தோம்.
ம்.
அவங்களாம் ஒரு செலிபிரிட்டி. அவங்க சொல்கிற பதிவை பல பேர், பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் பார்த்து அவங்க கருத்தை செம்மைப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல இருக்க ரகுமான் இது செய்கிறது தவறு தான், வருத்தத்துக்குரியது தான்.
ஆம்.
அப்போ நம்ம அவர் மேலே வச்சிருக்க பார்வையை மாற்றிக்கணுமாங்கிறத புரியல எனக்கு.
கண்டிப்பா. டைரக்டர் அண்ட் வந்து நடிகர் பார்த்திபன் அவருடைய நக்கலான பேச்சுக்களை நம்ம எப்பவுமே பார்ப்போம். ஆனா இந்த தடவை ஆஹ் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சதுக்கு வந்து மோடி அவர்களுக்கு ஒரு பாராட்டை தெரிவிச்சு, பாக்கியே இல்லாம பாகிஸ்தானை சீர்குலைச்சிடுங்க அப்படின்னு வந்து மோடி அவர்களுக்கு வந்து அன்பான ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. ஆஹ் பாகிஸ்தான் அடுத்தது இருக்குமா?
இல்லை, நிச்சயமாக அந்த மாதிரி இப்போ கூட நம்ம தாக்கத்தில் பாகிஸ்தான் குடிமக்கள் மேலே செலுத்தலை, நகரங்கள் மேலே தாக்கலை.
நிச்சயமா.
ராவல்பிண்டி லாகூரில் போய் கூட ஏவுகணைகளை போட்டது கூட மக்கள் வசிக்காத பகுதிகளை உன்னை மிரட்டுற பார்த்துக்க, இந்த இடத்துல நான் போடுறேன், இந்த இடத்துல போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஓ இராணுவம் வான் பாதுகாப்பு உன்னுடைய ச ராக்கெட்டு லான்ச்சரு அது இது எல்லாத்தையும் தாண்டி உடச்சிட்டு தானே வந்து போட்டுட்ருக்கேன். அப்போ நீ எல்லாத்துக்கும் தயாரா இரு, ஜாக்கிரதையா இருந்தா சொல்கிறோம். பார்த்திபன் சொன்னது உணர்ச்சி பூர்வமானது, அது எல்லாருடைய சிந்தனை அப்படித்தான் இருக்கும். இப்ப காசா என்ன சொல்றாங்க, காசா ஹமாஸு அவங்க தீவிரவாதிகள் அடிச்ச பிறகுதான் இஸ்ரேல் அடிச்சான். ஆனா இஸ்ரேல் அடிச்ச பிறகு எல்லாருமே கொந்தளிக்கிறாங்க. இஸ்ரேல் இப்படியே தாக்குறாங்க, அந்த ஆஸ்பத்திரியை காட்டுறான், பில்டிங்கை காட்டுறான், உடஞ்சி காட்டுறான், மக்கள் வெளியேறதை காட்டுறான். எப்ப சும்மா இருந்த இஸ்ரேல நீங்க சரமாரி ஏவுகணை போனதை நம்ம பார்த்தோம்ல, அதுக்கு பிறகுதான் அவங்க தாக்கல் தொடங்கினாங்க. அந்த மாதிரி இன்றைக்கு பார்த்திபன் சொல்லியிருப்பது மனித குலத்தை தான் பார்க்கிறார். இதுல இந்து முஸ்லீம்லாம் அவர் பார்க்கல. நம்ம நாட்டை அடிச்சு கொல்றான்ல, இருபத்தாறு பேர் சுட்டா செத்து போவான்னு தெரிஞ்சுதானே சொல்றான். பொம்மை துப்பாக்கியெல்லாம் சுட்டு வேடி காட்டினா, இல்ல இருபத்தாறு பேரையும் கடத்தி வச்சுட்டு கூட ஒரு கோரிக்கை வச்சிருக்கலாம். அது கூட என்னுடைய எதுக்கு இவரை விடுதலை பண்ணா விடுதலை பண்ணி காந்தகார் விமான கடத்தல் மாதிரிலாம் சில விஷயம் நடக்கும், அது கூட நடக்கலாம். ஆனா ஓப்பனா நம்ம ராணுவ சீருடைய போட்டுட்டு வந்து ஏமாத்தி சுட்டு கொன்னான்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணா பாகிஸ்தான். அதுதான் அவங்க செத்தவனுக்கெல்லாம் ராணுவ மரியாதை கொடுத்து அரசு மரியாதை கொடுத்து அவங்க அடக்கம் பண்றாங்கல்ல. அப்ப அது வந்து வெளிப்படையா பாகிஸ்தான் சப்போர்ட்ல தான் நடக்கிறது உறுதியாகுது இல்ல. அப்ப பார்த்திபன் சொல்றது நியாயம்தான்.
நிச்சயமா.
ஆனா இதை நியாயம்னு சொன்ன உடனே மக்கள் எல்லாம் கொல்ல பாக்குறாங்க, பாகிஸ்தானை அழிக்க பாக்குறாங்க அப்படின்னு அந்த சூழ்நிலையை யாரும் நம்ம பாரத பிரதமர் அதை விரும்ப மாட்டார். நீ உன் பொழப்ப பாரு, நாங்க எங்க பொழப்ப பாக்குறோம், எங்க நாடு முன்னேற்றத்தை பாக்குறோம். அவனுக்கு என்ன மைத்தெரிச்சல்?
ஒரு இருண்ட கண்டமா இருந்த காஷ்மீரை மறுபடியும் சொர்க்கமா மாற்றி ரெண்டு கோடி பேர் சுற்றுலா போயிருக்காங்க அந்த பிரச்சனைக்கு பிறகு, த்ரீ செவன்டி ரத்துக்கு பிறகு.
ம்.
அப்ப த்ரீ செவன்டி ரத்துக்கு பிறகு ரெண்டு கோடி பேர் சுற்றுலா போகக்கூடிய பெரிய ஒரு பொழிவான நகரமா மீத்து மாத்திட்டாங்களே. அப்ப இங்க பயங்கரவாதம் நடக்க வாய்ப்பு இல்லையா? கல்லூரி சம்பவம் நடக்காதா? கல்லூரிக்கு போற மாணவர்கள் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் கூட்டு வந்து தீவிரவாத பயிற்சி கொடுக்க முடியாதா? மறுபடியும் ஆப்பிள் உற்பத்தி அதிகமாயிருச்சே, ஃபேக்டரி வந்துருச்சே, இந்திய சுதந்திர மாநிலங்கள்ல இதுவும் ஒரு மாநிலம் மாறிடுச்சுன்னு வைத்திருச்சல் தான் நீங்க பண்ற. அப்ப முதல்ல சுற்றுலாவை தடுப்போம். அப்ப இங்க இருக்கிற எல்லா மனிதர்களும் மறுபடியும் பயத்துக்கு பயங்கரவாதத்துக்கு அடிமையாகி பணி ஆரம்பிச்சிருவான். இப்ப எல்லாம் துணிஞ்சிட்டானே, நம்மளை எவனும் கண்டுக்கிறது இல்லையே அப்படிங்கிற காட்டு மிராண்டித்தனங்கள் தாக்குதல்.
பாகிஸ்தான் வந்து இந்தியா மேல தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இப்போ இந்தியாவும் பதிலடி கொடுக்கும் பொழுது பலுசிஸ்தான்ல இருக்கக்கூடிய விடுதலை போராளிகள் எல்லாருமே வந்து ஆஹ் தாக்குதல் நடத்தினாங்க. இது வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட்டடா தான் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ பலுசிஸ்தான் வந்து தனி நாடாக உருவாக ஒரு வாய்ப்புகள் இருக்கா?
பாகிஸ்தான்ல இருந்து பலுசிஸ்தான் தனி நாடாக உருவாகிற போராட்டம் நீண்ட நெடிய போராட்டம். இந்த மோதலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அவங்க ஏற்கனவே போராடிட்டு இருக்காங்க.
ம். இந்த
நேற்றைக்கு முன்தினம் தாக்குதலில் இருபது ராணுவ வீரர்கள் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அது தனி போராட்டம். அதை நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம இங்கிருந்து இன்னொரு நாட்டை பிரிக்கிறதுக்கு, இன்னொரு நாட்டை தீவிரவாதிகளை சப்போர்ட் பண்றதுக்கு நம்ம ஒன்றும் கனடா இல்லை. இங்க இருக்கிற காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு கனடா ஆதரவு கொடுக்குற மாதிரி நம்ம இன்னும் நம்ம பாரத பிரதமர் என்னைக்கு அதை பத்தி பேசுனது இல்லை. பாகிஸ்தான் பேச்சே வரல.
ம்.
அது அங்க இயல்பா நடக்குது. அது அந்த நாடு அந்த நாடு அரசாங்கம் தான் அவங்கள சந்திக்கணும், அவங்களுடைய கருத்துக்களை கேட்கணும், அவங்களுக்கு சுதந்திரம் தேவைன்னா கொடுக்கணும்.